நான் பேசுற தமிழ் தானே?
பிறந்ததே தமிழ்நாடு, தமிழ் தாய் நாடு.
ஆ, தாய்நாடு தானே?
ஆமா.
உன் பேர் என்ன?
ஆசை தம்பி.
டேய், திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லாதடா. உன் தம்பிதே.
என் தம்பி தான்டா.
நீ ஆசையாரு, அக்கறையாரு, நீ பைத்தியம் பிடிச்சி கடை என்ன அவனே கல்யாணம் பண்ணிக்க கட்டிட்டு குடும்பம் நடத்து.
சரி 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 சரி.
உன் பேர் என்ன?
அட பீத்தா பேல, காலையில போய் பேரை வெட்டணும், பேரை மாத்தணும்டா முதல்ல. இந்த பேர் வச்சு தாண்டா பெரிய யமகண்ட மகனை வந்து சுத்திக்கிட்டே கிடக்குது.
ஆகா,
இப்ப என்னை உயர்த்தி வாத்தி பாட்டு பாடுறா, வாத்தி பாட்டு பாடுறா, வாத்தி பாட்டு பாடுறா, போடுறா போடுறா பாட்டு, வாத்தி பாட்டு பாடுறா, போடுறா.
உங்களுக்கா? அண்ணனுக்கு அப்படியே ஜோரா எல்லாரும் கை தட்டிருமா. கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, ஜோரா கை தட்டு. இன்னைக்கு பொழுதுதான் போக போதே, ஐயா பொண்ணு தேரு சாய போதே, ஐயத படிக்கும் அண்ணா மாறி.
அடா ஓ அடா ஒத்தே தண்ணி தம்பி புதிக்காரு இங்கே கவனி.
ஊர் மரியாதையா?
என்ன பண்ண போறாங்க?
பொன்னாடையா முனே?
பொண்ணு பொன்னாட போட போறாங்க.
ஆ ஊர் சார்பா பொன்னாடை பொன்னாடை ஊர் சார்பா பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் ஏய் என்ன முடி வெட்ட போறாங்களா?
ஏ இல்ல, கம்பு சிறைக்க போறாங்க.
அடுத்தபடியாக ஊர் சார்பாக மாலை மரியாதை. அடுத்தபடியாக ஊர் சார்பாக வாய்க்கட்டு கை கட்டு கட்டுவாங்கல்ல.
பொன்னாடை. ஏய், ஒரு ரூபா இல்லாம தானே முண்டை உட்காந்துருக்கேன், பேசாம உட்காரு.
ஆ ஊர் சார்பாக கண்ணாடி போட்டு கௌரவப்படுத்துகிறார்கள். வாயில கொடு, வாயில. ஆ ஊர் சார்பாக பழம் கொடுக்குறாங்க.
தலைவரே, தலைவரே, எக்கோ இந்த ஒரு ரூபாயை வச்சு விடுங்க. அனுபவம் அனுபவம் பேசுதோ.
ஆ நெட்ல விடு. ஊர் சார்பாக காசு மாலை. பத்தோலி. ஆ நேரா பார்ப்பா.
ஏ பத்திய பழத்துல குத்துறா. இன்னைக்கு பொழுதுதான் போக போதே, ஐயா பொண்ணு தேரு சாய போதே, ஐயா தப்படிக்கும் அண்ணன் மாறே. அட புத்தியுள்ள ராஜமாரே, அட உனக்கு முத்த கல்லட்டுறாக, பப்புனு கார பொண்ண மூங்கியில ஏத்துறாக, அட ஆத்தில மூங்கி வெட்டி, அட உனக்கு அழகழகா தேரு செஞ்சு, அட முன்னூறு மூங்கி வெட்டி, அட உனக்கு முத மூங்கி வில்வளச்சு, அட உனக்கு முத மூங்கி வில்வளச்சு.
ஏய் கடிச்சடா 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 கடிச்சடா. டேய் அவங்க எரிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாயடா. அவங்க எரிக்க முடிவு பண்ணிட்டாயடா. ஏய் ஆ என்னது? ஏ எங்கே நான் சொல்றத சொல்லு. தாத்தா துணி சிவப்பு. ஏய் தாத்தா துணி சிவப்பு. கடவுர் மாரிமுத்து. ஏ மாரி குத்து இல்லடா, மாரிமுத்து.
அண்ணே அண்ணே, இங்கே சுடுகாடு பக்கத்துல எங்கண்ணே இருக்குது? அங்கே போய் படுத்துக்கிடுங்க.
டேய் பீத்தப்பள்ள எங்கடா வர்றேன்? இந்த போக்கஸ் பண்ணி எடுத்த டேய் அவன் மண்டே பாரு, கீரி மண்டை மாதிரி. அவன் முன்னாடி உட்காந்து எடுக்கிற போக்கஸ் ஜூம் பண்ணி எடுக்கிறான்டா அவன். அது இந்த ஒரு ரூபா காசு நீ தானே கொடுக்குறேன்னு
டேய்
என்ன காசு ஓட்டுறதா? அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டேன். ஒருவேளை நான் செத்தாலும் சனிக்கிழமை காலையில தான் சாவேன்.
எதுக்கு?
அப்பத்தான் சாயந்தரம் தூக்கங்க துணப்பணம் எல்லாத்தையும் கூட்டிட்டு போக முடியும். எவனை விடுறேன்னு இல்லையா உங்களை விட மாட்டேன்டா. அன்னைக்கு விடியதுக்குள்ள என்ன கதி ஆக்கணும் பாடுறா.
ஆஹா
அங்கே கிடி முழகுது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே எடி முழகுது கருப்பசாமி அங்கே கலை சமங்குது.
ஆடி அங்கேயே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது? நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஏ சண்டால நாடகத்தை முடிக்கிறாங்கடா. ஒருவர் மீது போடுங்க. ஒருவர் ஒருவர் மீது. சரி மீட்டர்ல எடுத்து வை.